விழுப்புரம் மாவட்டம் திருவெண்ணெய்நல்லூர் அருகே உள்ள கருவேப்பிலைப்பாளையம் கிராமத்தில் சுமார் முன்னூறு குடும்பங்களுக்கு மேல் வசித்து வருகிறார்கள். இவர்களுக்கு விவசாயம் மட்டுமே வாழ்வாதாரமாக உள்ளது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நீர்நிலைகள் மற்றும் குடியிருப்பு அருகில் பெட்ரோல் பங்க் வர இருப்பதால் அப்பகுதி மக்களுக்கு பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காரணம், அப்பகுதியில் இருநூறு ஏக்கர் விவசாய நிலத்திற்கு நீர் அவ்வழியாக செல்லாமல் விவசாயம் அழியும் நிலையும், மேலும் மழைநீர் குடியிருப்பு பகுதிகளில் புகுந்து அழிவை ஏற்படுத்தும் அவல நிலையும், அங்கு கோவில் இருப்பதால் திருவிழா காலங்களில் பட்டாசுகள் வெடிப்பால் பெட்ரோல் பங்க் தீப்பற்றி கூடிய நிலை ஏற்படும் என்பதாலும் பெட்ரோல் பங்க் இங்கு வரவேண்டாம் என்று அப்பகுதி மக்களும் இளைஞர்களும் மற்றும் சமூக ஆர்வலர்களும் மாவட்ட நிர்வாகத்திற்கு கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் பெட்ரோல் பங்க் வந்தால் ஊர் மக்கள் ஒன்று கூடி போராட்டம் நடத்தப்படும் என்றும் கூறுகின்றனர்.
மீறும் பட்சத்தில் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மிகப்பெரிய ஊர் மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் செய்ய போவோம். இதுக்கு நாங்கள் முக்கியமாக உறுதி காட்டுறோம். அதனால தயவு செய்து வந்து இதை வந்து கைவிடணும், இல்லை சாலை மறியல் பண்ணுவோம். ஐயா தான் இதுக்கு ஒரு முடிவு தரணும். அதனால ஐயாவை மிக சிரம் தாழ்ந்த நன்றியை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
பாருங்க, விவசாயத்துக்கு பத்தாது.